இன்னைக்கு நாம திருப்பாவையில் 28ஆம் பாசுரம் பார்க்குறோம். Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய்.
திருவாய்ப்பாடி பெண்கள் மார்கழி மாதம் 30 நாளும் நோன்பிருந்து நோன்பினை நிறைவு செய்த பாசுரம் 27வது பாசுரம். இந்த பாசுரத்தில், இந்த 28வது பாசுரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக நாம் மனிதர்கள் தவறு செய்வது அப்படின்றது இயற்கை. அந்த தவறை நம்ம திருத்திக்கிறோமா அப்படின்றத தான் நம்ம கவனிக்கணும். ஆக இந்த ஆயர்குல பெண்கள் 30 நாளும் நோன்பு நோக்கிறார்கள். இந்த நோன்பிலே ஏதாவது பிழை இருந்தால் எங்களை மன்னித்து அருள வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்துல சொல்லக்கூடியதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஆயர்கள் பசுக்களை ஓட்டிட்டு முல்லை நிலத்துல மேய விட்டுருவாங்க. புல்லெல்லாம் மாடு சாப்பிடணும் மேயணும் அப்படின்னு சொல்லி மாடை மேய விட்டுட்டு இவங்க அந்த மதிய வேளையில் தான் கூட கொண்டு போயிருக்கக்கூடிய அந்த உணவை எடுத்து அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு மாலை நேரத்தில் மறுபடியும் அந்த மாடுகளை எல்லாம் ஓட்டி கொண்டு அவங்களோட இருப்பிடத்துக்கு போவாங்க. இது மாடு மேய்க்கக்கூடிய தொழில். அறியாத சிறு பெண்களாகிய நாங்கள் எங்களுடைய பிறவி பெற்றதன் பயனே இந்த ஆய்குலத்தில் நீ எங்களோடு வளர்ந்ததால நாங்கள் அந்த பிறவி பயனை அடைந்து விட்டோம் அப்படின்றாங்க. எங்க கிட்ட குறை ஏதும் இருந்தா எங்களை மன்னிக்கணும். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளும். எங்களிடத்துல குறை இருந்திருக்கலாம், உன்னிடத்தில் ஏது குறையும் இல்லை. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தனாக பரிபூரணமாக விளங்குகின்றாய். நாங்கள் அறியாத பிள்ளைகள், அறியாமல் நாங்கள் ஏதாவது செய்திருந்தாலும் உன்னை சிறு பெயரிட்டு அழைத்திருந்தாலும் எங்கள் மேல் கோபம் கொள்ளக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. சிறு பெயரிட்டு அப்படின்னா இந்த சும்மா பிள்ளைங்க ஒருத்தரோட ஒருத்தர் விளையாடும் பொழுது கேலியா கிண்டலாக பேசி சில சில பெயர்களை சொல்லி அழைப்பது உண்டு இல்லையா? அந்த மாதிரி அதை தான் சிறு பெயரிட்டு அழைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது நாங்கள் தவறு அறியாமல் செஞ்சிருந்தாலும் எங்களை மன்னித்து அருள் புரியணும், எங்கள் மேல் கோபம் கொள்ளக்கூடாது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இவ்வாறு நாங்கள் செய்த பிழை, அறியாமையால் செய்த பிழை, அன்பினால் செய்த பிழை எதுவாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் மறந்து எங்களை மன்னித்து அருள வேண்டும்.
இறைவனே, எங்களுக்கு பறை தந்து நோன்பினை நோற்க செய்தவனே இறைவனே அப்படின்னு கண்ணனை துதித்து பாடுறதா இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இப்படி திருவாய்ப்பாடி பெண்கள் தங்களை அறிவற்றவர்கள் அப்படின்னு சொன்னா கூட தாங்கள் பிறப்பறுப்பதற்கு இறைவனுடைய திருவடி நிழல் ஒன்றே உறுதி அப்படின்றத எண்ணினார்கள் இல்லையா? அதற்காக அவர் என்னுடைய திருவடியை பற்றி கொண்டார்கள் இல்லையா? உய்வதற்கு ஒரு அறிவு போதுமே. நாமும் நம்முடைய அறிவு கண்ணை விழித்து பார்த்தால்தான் நமக்கும் இந்த உண்மை புலப்படும். பிறப்பு அறுபட இறைவனுடைய திருவடியை வணங்குவது, அந்த திருவடியை பற்றி கொள்வது ஒன்று தான் பற்றற்று இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நாம் விடுபடுவதற்கு சிறந்த வழி. ஆக இந்த திருவாய்ப்பாடி பெண்கள் தாங்கள் நோன்பு இருந்த இந்த நாட்களிலே ஏதாவது பிழை செய்திருந்தாலும் உன்னோடு ஒன்றாக விளையாடி மகிழ்ந்த அந்த ஆயர் குலத்துல நீ வளர்ந்த அந்த சிறு பருவத்திலே நாங்கள் ஏதாவது பிழை செய்திருந்தாலும் எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக அப்படின்றத கேட்கக்கூடியதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த ஒரு பாடல் மிக சிறப்பு வாய்ந்த பாடல். இந்த மார்கழி மாதத்துல இத்தனை பாடல்களையும் நம்மால் படிக்க முடியலை, விரதம் மேற்கொள்ள முடியலை அப்படின்னாலும் இதை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த பாடலை கண்டிப்பாக நாம் படித்தோம் அப்படின்னா எத்தனை பயன் இருக்குது அப்படின்றத அந்த பாடல்லே சொல்லியிருக்காங்க. நாளைக்கு அந்த பாடலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.